ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி. இதில் ஒரு அவதாரிகை இருக்கு. மற்ற அவதாரங்களின் மேன்மையோடு கிருஷ்ணாவதாரத்தின் எளிமையை அனுபவித்தல். உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பெரிய காரியம்லாம் பண்ண ஆசாமி எவ்வளோ சின்ன காரியம் பண்ணியிருக்காங்கோ பண்ணியிருக்கா அப்படின்னு நமக்கு காமிக்கிறது. புரியுதா? முதல் பாசுரம், எங்கானும் ஈதோறும் ஈதொப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்த வன் எம்பெருமான் அது வன்னியம் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. எல்லா பாசுரத்துலையும் கடைசியில் இது வரும். இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. இவன் தான் மேலே இருக்கிற காரியத்தெல்லாம் செஞ்சிருக்கார். அந்த அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. எங்கானும் இது ஒப்பதோர் மாயமுண்டே. இது மாதிரி ஒரு மாயம் உண்டா? சாதாரண அர்த்தம். இதுக்கு இணையான மாயம். நர நாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அவனே நரனாகவும் நாரணனாகவும் நின்று குரு குருவாகவும் சிஷ்யனமாகவும் இருந்து வேதத்தை வழிகொணர்ந்தான். அந்த இடத்துல சிங்காமைனா எதுவும் சிதறாமல் முழுவதுமாக வேதத்தை கொணர்ந்ததுன்னு சொல்றார். நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான் அது வன்னியம். இதுக்கு மேல செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் கான். அதை தவிர்த்து என்ன பண்ணார்? செஞ்சுடரும் நிலம்னா புரியுதா? சந்திரன் சூரியன் பூமி, பொங்கார் கடலும் எப்பயும் பொங்கிட்டு இருக்கிற கடல், பொறுப்பும்னா மலை, பொறுப்பும் பொறுப்புன்னு இருக்கா மலையும், நெருப்பும் அக்னியும் நெருக்கி புக உள்ளே போகும்படியாக பொன்மிடரு அத்தனை போது. பொன்மிடர்னா பெரிய வயிறு அவனுக்குங்கிறத பொன்மிடருன்னு எழுதியிருக்க. மிடருன்னா சாதாரண அர்த்தம் நம்ம முழுங்கிறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா பெரிய வயிறு அது. பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் கான். ரொம்ப பெரியவனானான் அவன். அங்காந்தவன்னா ரொம்ப பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டான் அவன். அப்படிப்பட்டவன் என்ன பண்ணான்? இன்னு ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. இன்னைக்கு என்னாச்சு? ஆட்சியர்கள் அலை அலைவண்ணை உண்டுன்னா வெள்ளைய வெண்ணையை சாதாரணமாக சாப்பிடாது குழந்தை, அப்படியே போட்டு கசக்கு கசக்குன்னு சாப்பிடும். அந்த அலை அந் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அலை வண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. அவர்களால் இவன் ஆர்க்கப்பட்டு அவன் உரலோடு இணைந்தான்ங்கிறத சொல்கிறார். இதே தான் வரும் எல்லா பாசுரத்துலேயும் கடைசியில்.
உங்களால் படிக்க முடியும்? எங்காரும் ஈதோப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான் அது வன்னியம் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் என்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. அந்த நூறுத்தரம் படிக்கிறேன். அது வன்னியம் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்க முடியுதா? எல்லாம் சுலபமான வார்த்தைகள் தான் கொஞ்சம். அடுத்த பாசுரம். குன்றொன்று மத்தா அரவம் அளவின் குறைமாகடலை கடைந்திட்டு ஒரு கால் நின்று உண்டை கொண்டு ஓட்டி வன்கூன் நிமிர நினைந்த பெருமான் அது வன்றியும் புன் நன்றுண்ட தொல் சீர் மகரக்கடலேழ் மலையேழ் உலகேழ் ஒழியாமை நம்பி அன்று உண்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. குன்றம் ஒன்று மத்தா அரவம் அளவி, ஒரு பெரிய ம மலையை பத்தா வச்சுருந்தா அதில் பாம்பை சுற்றினான். அரவம்னா பாம்பு. அரவம் அளவி குறைமா கடலை கடைந்திட்டு, அர்த்தம் புரியுது. அமுத அமிர்தபதனத்தை சொல்கிறார். குறைமா கடலை கடைந்திட்டு ஒரு நாள் நின்று உண்டை கொண்டு ஓட்டி வன்கூன் நிமிர. ராமாவதாரத்தில் ஒரு கூனை நிமிர்த்ததுக்கோசரம் ஒரு கல்லால் அடித்து அடிப்பார் ராமர். அதை சொல்கிறார் இவர். கூனை நிமிர்வதற்காக உருண்டையால் அடித்தான், அதை சொல்கிறார். புரிஞ்சுக்கல, வேற ஒன்றும் இல்லை. ராமாவதாரத்தில் நடக்கிற விஷயம் என்ன சொல்லணும் அதுக்கு? ஒரு கால் நின்று உண்டை கொண்டு ஓட்டி வன்கூன் நிமிர நினைந்த பெருமான், அப்படி நினைச்சான் பெருமான். அது வன்றியம் பொன். அது தவிர மேலே நன்றுண்ட தொல் சீர் மகரக்கடலேழ் மலையேழ் உலகேழ் ஒழியாமை நம்பி. கடல் ஏழு புரியறது, மலை ஏழு, இதெல்லாம் ஏழு ஏழு மலைகள் இருக்குது. இந்த உலகங்கிறது ஏழு தீபகர்த்தங் தீபங்கள் இருந்தனன்னு அந்த காலத்தில் நம்பிக்கை. புரிஞ்சுதா? ஏழு கண்டம், ஆறு கண்டம் சொல்கிறோம். அந்த காலத்தில் ஏழு தீபங்கள் இருந்தன. அதையெல்லாம் என்ன ஒழியாமை நம்பி, ஒழியாமை ஒன்று விடாமல், நம்பின்னா விரும்பின்னு பெரிய அர்த்தம் பண்ணிட்டான். விரும்பி சாப்பிட்டான். ஏன்னா பிரளயத்தில் மாட்டின்னு இருக்க எல்லாரும் பல காப்பாற்றுறதுக்கோசரம் விரும்பி உண்டான்ங்கிறத விரும்பி அன்றுண்டவன் காண்மின். இப்படி சாப்பிட்டவன் தான் பாருங்க. இன்ன ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்க முடியுமா? குன்றொன்று குன்ற சாரி குன்றொன்று மத்தா அரவம் அளவே குறைமாகடலை கடைந்திட்டு ஒரு கால் நின்று உண்டை கொண்டு ஓட்டி வன்கூன் நிமிர நினைந்த பெருமான் அதுவன்றியும் பொன் நன்றுண்ட தொல்சீர் மகரக்கழலே மலையேழ் உலகேழ் ஒழியாமை நம்பி அன்றுண்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
குன்றொன்று மத்தா அரவமளவி
உழைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் பலியார் உலப்பில் பலியார் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாழ் எயிற்று மலை போல் அவுணன் உடன் வள்ளுகிறாள் அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புட்டிருந்தவனே. உழைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள், இந்த மதுகைடவர்கள் ரொம்ப ரொம்ப கிளர்ச்சி மிக்க எழுந்தார்கள், ரொம்ப உற்சாகத்தோட சண்டை போட வந்தான்னு அர்த்தம் புரிஞ்சுக்கும். உலப்பில் பலியார் அவர்வால், உலப்பில்னா அதற்கு கம்பேர் பண்ண முடியாமல் அதற்கு இணையான பலம் இல்லை, அப்படி அவள் வளர்ந்துட்டு இருக்கா. வளர்வால் வைரம், வைரம்னா வன்மை, கோபம் வரது, என் என்மிட்டி வருது, வைரம்னா அதான் அர்த்தம் புரியுது. அவன் மேலே கோபம் வருது, அவன் மேலே அவங்க எதிரிகள்ங்கிற நினப்பு வருது. வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ, விண்ணவர்கள் சொன்னால் இந்த மதுகைடவர்கள் ரொம்ப பலசாலி ஆகிட்டு வரான், சுவாமி கொஞ்சம் கவனிங்கோங்கிறார். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண, அவர் நாள் ஒழித்த பெருமான், அவர்களுடைய நாளை ஒழித்தான்னா அவர்கள் உயிரை எடுத்தார். அவர்னா அந்த அவருங்கிறது அந்த மதுகைடவர்கள். அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாழ் எயிற்று மலை போல் அவுணன் உடன் வள்ளுகிறாள். இரணியனுக்கு இவ்வளவு எழுதுறார் அவர், அவன் வில்லாளி போல இருக்கு, அதுவும் கூட எழுதுறார் பாருங்க. முதல்ல எழுதுற பாருங்க, வளைந்திட்ட வில்லாளி வல்வாழ் எயிற்று, நிறைய பெருசாக கூர்மையான பற்கள் வேற இருக்கு, எயிற்று மலை போல், பெரிய மலை போல இருக்கான். அவுணன் உடல் வள்ளுகிறாள், நகத்தால், வள்ளுகிறா வலிமையான நகத்தால் அலைந்திட்டவன், வெண்ணையை அலைந்தான், அங்கே அலைய போகிறான், அங்கே முன்னாடி அது பண்ணிட்டான், அந்த அங்கேயும் அலைஞ்சான், புரிஞ்சுட்டா? அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்க முடியுமா? உழைந்திட்டெழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் பலியார் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாழ்கையிற்று மலை போல் அவுணன் உடன் வள்ளுகிறாள் அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
தளர்ந்திட்டு இமையோர் சரண் தாயென தான் சரணாய் முரணாய அவனை உயிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து வந்த பெருமான் திருமால் விருநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாலியை மண் கொள்ள வஞ்சித்து ஓர் மான் ஒரு மான் குரலாய் அளந்திட்டவன் காண்மின். இதையெல்லாம் நம்ம படிச்சுடலாம், உங்களுக்கு தெரியும். என்ன தளர்ந்திட்டு இமையோர் சரண் தாயென இவன் தான் இவன் இருக்கான் பாருங்க, இர இரணியன் இருந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான், அதனால தளர்ந்து போனவர்கள் இமையோர்கள். அவ போய் பெருமாள்கிட்ட போய் நீ தான் சுவாமி எங்களை காப்பாற்றணும், சரண் தான், உன் உம்முடைய உமக்கு என் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், காப்பாற்ற வேண்டும்னு சொன்னாங்க. தான் சரணாய் அவளுக்கு ஓகே கொடுத்துட்டேன்றவன். அப்புறம் என்ன பண்ண, முரணாய முறை முரணாய அவனை முரண்டு பிடிச்சின்னு இருக்கிற அந்த இரணியனை, இந்த முரணாயவனை, ஏன்னா உயிரால் பிளந்துட்டு நுதத்தால் அது இரணியன் தான். முரணாய அவனை உயிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து கொண்ட பெருமான். தான் சொல்லணுமா, இரண்யாவதி இரணனை கொண்ட நரசிம்மாவதாரத்தை சொல்றார். திருமால், திருமால் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுருக்கார். திருமால் விருநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் பால் மாலி மிரல் விரல் பாபலியை. அவன் என்ன பண்றான், விருநீர் விருநீர் உலகுன்னா சுத்தி வர நீர் இருக்கிற உலகுங்கிறத அப்படி எழுதுறார். விருநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் பாபலியை. அவன்கிட்ட போனார், அவன் போன்ற சீர் பெருகிண்டே போகிறது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. என்ன சொல்லணும், வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் பாபலியை மண் கொள்ள வஞ்சித்து ஒரு மான் குரலாய். வாமனாவதார்த்தம் சொல்கிறார், உங்களுக்கு அர்த்தம் புரியுறது, ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டாம். அளந்திட்டவன் காண்மின், அந்த விரிநீர் உலகைன்னு மேலே எழுதியிருக்கார் பாருங்க, அந்த விரிநீர் உலகை அளந்திட்டவன் காண்மின் இன்னு ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்க முடியுமா? தளர்ந்திட்டு இமையோர் சரண் தாயன தான் சரணாய் முரணாய அவனை உயிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து வந்த பெருமான் திருமால் விருநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாவலியை மண் கொள்ள வஞ்சித்து ஒரு மான் குரலாய் அளந்திட்டவன் காண்மின் என்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் அடியார்படும் ஆழ் துயராய வெல்றாம் தீண்டாமை நினைந்து இமையோர் அளவும் செலவைத்த பிரான் அதுவன்றியம் முன் வேண்டாமை நமந்தமர் என் தமரை வினவப் பெறுவர் அலர் என்று உலகேழாண்டான் அவன் காண்மின்.
மீதி நமக்கு தெரியும். நீண்டான் குரலாய் வாமனனாக போய் திருவிக்கிரமான ஆனான். நெடுவான் அளவும் அப்படி பெருசாக உணர்ந்து நெடுவான் அளவும் நீண்டான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அடியார்படும் ஆழ் துயராயவெல்லாம் தீண்டாமை நினைத்து, அடியவர்களுக்கு எந்த தொ எந்த துயரும் தொடக்கூடாது. அவர் புரியுது, தீண்டாமைன்னா துயர் அவர்களை தொடக்கூடாது. தீண்டாமை நினைத்து இமையோர் அளவும் செலவைத்த பிரான் அவர்களையும் நித்திய சூரியர்களாக்கினான். என்ன இருக்க பாருங்க, அமை இமையோர் அளவும் செலவைத்த பிரான் புரியும். அவ பெரிய அவளையும் நித்திய சூரியர்களாக்கினான். அது வன்றியம் முன் வேண்டாமை நமந்தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்ன. ஒன்றும் கஷ்டமில்லை. இந்த இந்த நமந்தமர்லாம் நம்மளை நம்ம ஆத்மா உடம்பு விட்டு போன அப்புறம் நம்மளை பிடிக்க வருவா, சில கேள்வியெல்லாம் கேட்பா, அசௌகரியமான கேள்வியெல்லாம். அந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அதான் வே அந்த வினவர் அவர் கேட்கறதுக்கு அது தகுதியற்றவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு உலகை ஆண்டான். சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாமை நமந்தமர் தன் என் தமரை வினவ பெறுவார் அலர் என்ன, அப்படி அப்படிப்பட்டவர்கள் என்னுடைய சாமிகள். உலகேழாண்டான் அவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்கலாமா? நீண்டான் குரலாய் விழுவான் அளவும் அடியார்படும் ஆழ் துயராயவெல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான் அது வன்னியம் முன் வேண்டாமை நமந்தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகே ஆண்டான் அவன் காண்மின் ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
இன்று
வினவப் பெறுவார் அலர் என்று நமந்தமர்கள் என்ன இவர்களை கேட்கக்கூடாது.